அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. யோகத்தை செய்யும் ராகு பகவான், இதுதான் இந்த வீடியோவுடைய தலைப்பு. பொதுவாக ராகு அப்படின்னாவே நம்ம எல்லாருமே பயப்படுறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ராகுவை பற்றி வீடியோ பேசியிருக்கோம். அந்த வீடியோ வந்து நல்ல அமைப்பில் இன்னும் நிற்காமல் ஓடிட்டுருக்குது, சரிங்களா? அந்த வீடியோவுடைய கலப்பு எதுவும் இல்லாமல் இன்னொரு வீடியோ பேசணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு எண்ணம். அந்த எண்ணம் வந்து இன்றைக்கி நிறைவேறுது. நல்லா பார்த்துக்குங்க. ராகு பகவான் முதல்ல ராகு எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கணும். ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு பாவ கிரகம். ஏன் அவர் பாவ கிரகம் அப்படின்னா, சூரியனின் நிழலாக ராகுவை நம்ம சொல்கிறோம், சந்திரனின் நிழலாக கேதுவை சொல்கிறோம். அப்போ சூரியனுடைய நிழலாக வரக்கூடிய ராகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தகப்பனார், தகப்பனார் வழியே சார்ந்த தாத்தா, இவர்களையெல்லாம் குறிக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் கவனிக்கணும். ராகு கேது வந்து பிளானட்ஸ் கிடையாது, இவங்க வந்து ஷேடோ பிளானட்ஸ், நிழல் கிரகம். இப்போ நீங்கள் வானத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ராகு கேதுங்கிற ஒரு ரெண்டு கிரகம் கிடையாது. ஆனால் அதற்கு பதிலாக என்னுடைய அப்பா என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், அதை உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ராகு வந்து பார்த்தீங்கன்னா பகலில் நம்மளுடைய நிழலாகவும், கேது வந்து பார்த்தீங்கன்னா இரவில் நம்மளுடைய நிழலாகவும் நமக்கு காட்சி கொடுக்குது. அப்போ பகல்ல தான் நம்ம அதிகபட்சம் நல்லது கெட்டதுகள்லாம் நிறைய விஷயம் செய்கிறோம், இரவில் ரொம்ப ரொம்ப குறைச்சு. எங்கள் அப்பா எனக்கு புரியறதுக்காக இப்படி சொன்னாரோ என்னன்னு எனக்கு தெரியல. பகலில் நம்மளுடைய சூரியனுடைய நிழல் தான் ராகு, இரவில் தெரியக்கூடிய சந்திரனுடைய நிழல் தான் கேது அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு மனிதனுக்கு ராகு திசை நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த ஜாதகருடைய அப்பா நல்ல வழியில பணம் சேர்த்துருக்கணும், நல்ல வழியில சொத்து சேர்த்துருக்கணும், புண்ணிய காரியங்கள் நிறைய செஞ்சிருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது இங்க ராகு நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். இது எங்க அப்பா எனக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். அதே நேரத்துல இந்த ராகு தசை இளமை பருவத்துல வரக்கூடாது. 18 வயசுல வந்துச்சு அப்படின்னா போட்டு ஒரு படாத பாடு படுத்தி எடுத்துரும். இந்த மாதிரி நிறைய ரகசியங்கள் அந்த ராகு பகவான்கிட்ட இருக்கு. சரி, இந்த ராகு பகவான் எப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கை கொடுப்பார், எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது கை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராகு தான் அமர்ந்த வீட்டின் அதிபதியை போல செயல்படுவார். உதாரணத்துக்கு அவர் ரிஷபத்தில் இருக்கிறாருன்னு வைங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், நல்லா கவனிங்க, இந்த வீட்டின் அதிபதியான சுக்கிரன் எந்த காரணத்தை முன்னிட்டும் ரிஷபத்தில் ராகுவோட இணைஞ்சிருக்கவே கூடாது. அவர் இன்னொரு வீடான துலாத்தில் இணைஞ்சு இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ரூல் இது.
சரிங்களா? ரெண்டாவது ரூல் பாருங்க. ராகுக்கு வீடு கொடுத்த அந்த உதாரணத்துக்கு எடுத்த அந்த ரிஷப ராகுவுடைய அதிபதியான சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடாது. உச்சம் அடைஞ்சா யோகம். ராகு திசை நல்ல பின்னு பின்னுன்னு பின்னி நம்மளை கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து விட்டுரும். மூணாவது ஒரு விஷயம், ராகுவோட சனி செவ்வாய் ஒட்டுமொத்தமாக கலக்கக்கூடாது, அதாவது இணையக்கூடாது. சனியோடைய 10ஆம் பார்வையாக இருக்கட்டும், 7ஆம் பார்வையாகட்டும், 3ஆம் பார்வையாக இருக்கட்டும். இதில் 7ஆம் பார்வை மட்டும் கொஞ்சம் விதிவிலக்குன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அங்கே கேதுவோட சேரும்போது அவர் 7ஆம் பார்வை பார்ப்பார். இருந்தாலும் என்னை பொறுத்தவரைக்கும் 3 பார்வையும் வேண்டாம். செவ்வாய் பகவானுடைய 3 பார்வை 4, 7, 8 இந்த அமைப்பில் ராகு தொடர்பு கொள்ள வேண்டாம். இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ராகு திசை நட்சத்திர அடிப்படையில் அது யோகமாக இருந்தாலுமே கூட அது நல்ல பலனை தரல அப்படிங்கிறத உண்மை. ராகு இருக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த உயிர் காரகத்துவத்தை கெடுத்து அதன் பிறகுதான் ஜட காரகத்துவத்தை உங்களுக்கு கொடுக்கும். உயிர் காரகத்துவம் அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உயிர். இப்போ இந்த காலபுருஷனுக்கு ரிஷபம் ரெண்டாவது வீடா, ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரியமாக்குரிய ஸ்தானம். குடும்ப உறுப்பினர்களை யாரையாவது இழந்து அதன் பிறகுதான் உங்களுக்கு ராகு திசை நன்மையை தரும். குருவின் பார்வையில ராகு இருக்கலாம், நல்லா பார்த்துங்க. சுக்கிரனின் பார்வையில கூட ராகு இருக்கலாம். புதனின் பார்வையில அந்த அளவு அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு கிடையாது, ஆனா இருக்கலாம், கடைசியோ கடைசி அப்படின்னு ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11வது திதி 12வது திதியில வளர்பிறையில் இருக்கக்கூடிய சந்திர அதியோகத்துல ராகு இருக்கும்போது யோகத்தை செய்வார். இதெல்லாம் அந்த ராகுவோட யோகம் செய்யக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ். அப்புறம் லக்கணத்துக்கு திரிகோணாதிபதிகளுடன் இணைஞ்சு கேந்திரத்தில் இருப்பது, கேந்திராதிபதிகளுடன் இணைந்து திரிகோணத்தில் இருப்பது, இதெல்லாம் ராகுக்கு நன்மை செய்யும். மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டில் இருக்கும்போது ராகு மிகுந்த நன்மையை செய்யும். மிதுனத்தில் இருக்கும்போது கூட ராகு ஒரு நல்ல நன்மை செய்யும். என்னுடைய அனுபவத்தில் கும்பராகும் விருச்சிக ராகம் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ராகு. மீதி எல்லா ராகுமே நன்மையை செய்யுது, ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக செய்யும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் அமர்றாங்களோ அந்த வீட்டினுடைய அதிபதிகள் பகையாக இருக்கக்கூடாது, சமமாக இருந்தால் கூட ஓகே. அந்த வீட்டினுடைய அதிபதிகள் ஒன்னா கூடியோ நேழுக்கு ஏழான இடத்துல இருந்து பார்த்தாலோ இந்த ராகு கேது நல்ல ஒரு யோகத்தை செய்கிறது. சரி, அதுக்கு அடுத்த பாயிண்ட் பாருங்க.
ராகு கேதுக்கு இடையில எல்லா கிரகங்களும் உள்ளேயே மாட்டிக்கிறது. இந்த அமைப்பு 30-35 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாதகரை படாத பாடுபடுத்தி விட்றோம். ரொம்ப கொடுமையான கஷ்டங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஜாதகம் என்கிட்ட இருக்குது. அதுக்கு வந்து கிரக மாளவிகா யோகம்னு சொல்லுவாங்க. எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி அடுத்தடுத்த வீடுகளில் இருக்கக்கூடிய அமைப்பு கிரக மாளிகா யோகம். ராகு கேதுக்குள்ளார எல்லா கிரகங்களும் மாட்டிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கர்ம, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்ம கண்ட்ரோல் யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம முன்னாடி சொன்னோம். என்ன சொன்னோம்? இந்த ராகு கேது உட்காந்த வீட்டின் அதிபதி 7 கேளா பார்க்கறது, சரிங்களா? இப்போ அந்த ராகு கேதுக்கள் என்ன பாயிண்ட் அப்படின்னா, இவர்கள் தாம் பெற்ற ஒளியை அப்படியே ஜாதகருக்கு திருப்பி தருவாங்க. அது நல்லவருடைய பார்வையாக இருந்தாலும் சரி, கெட்டவருடைய பார்வையாக இருந்தாலும் சரி. இங்கே நல்லவர்னா குரு, சுக்கிரன், புதனை எடுத்துக்கோங்க, வளர்பிறை சந்திரன். மற்றவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன், அமாவாசை சந்திரன், சூரியன், செவ்வாய், சனி, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவான பலன்கள் தான் கண்டிப்பாக தருவாங்க அப்படின்னு அர்த்தம். இதில் ஒரு சின்ன விஷயம், அது ஒரு ஃப்ளோவில் வந்தது, பட் அதுக்குள்ளார அடுத்த விஷயத்துக்கு நம்ம வந்து வந்துட்டோம். இந்த கேந்திராதிபதிகளோடு சேர்ந்து திரிகோணத்தில் இருப்பதும், திரிகோணாதிபதிகளோடு சேர்ந்து கேந்திரத்தில் இருப்பதும் சொல்லி யோகம் சொன்னேன். இந்த ராகு கேதுக்கு இடையில எல்லா கிரகமும் மாட்டுனுச்சுன்னா என்ன பலன் சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்த விஷயத்துக்கு டக்குன்னு வந்துட்டேன். இது கால சர்ப யோகம்னு சொல்லுவாங்க. ராகு கேதுக்குள்ளார இப்போ கன்னில ராகு, மீனத்துல கேதுன்னு வச்சுக்கோங்க. இதற்குள்ளாரியே சிம்மத்துல ஒரு கிரகம், கடகத்துல ஒரு கிரகம், மிதுனத்துல ஒரு கிரகம், ரிஷபத்துல ஒரு கிரகம், மேசத்துல ஒரு கிரகம் மாட்டிக்கிச்சுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா காலசர்ப யோகம். நிறைய பேர் அது தோஷம்னு சொல்றாங்க, நம்ம எப்பவுமே பாசிட்டிவா பேசுவோம். இந்த காலசர்ப யோகம் இந்த 30 வயசு 32 35 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா போட்டு படாத பாடு படுத்திட்டு அதன் பிறகு அந்த தசை எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, யார் யாரை பார்த்தாலும் கவலை இல்லை, நட்சத்திரம் எல்லாம் நீங்கள் இந்த அமைப்பு பார்க்கவே வேண்டாம், சூப்பரான ஒரு யோக பலனை கொடுத்துருக்கு. என்கிட்ட அது மாதிரி 3 ஜாதகம் இருக்குது. அதில் 2 பேர் சார் பொதுவெளியில் நம்ம ஜாதகத்தை போட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தங்க போடுறதுக்கு பர்மிஷன் வாங்கியாச்சு. வரக்கூடிய காலத்தில் நம்மளோட யூடியூப் சேனல்லையோ அல்லது நம்ம போய் வெளியிலலாம் நிறைய சேனலில் பேசுகிறோம் பார்த்தீங்களா, அந்த சேனல்லையோ எப்படி வாய்ப்பு அமையுதோ அதை பொறுத்து இந்த விஷயம் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? சரி, இப்போது நம்ம ஒரு 10 பாயிண்ட் கிட்டத்தட்ட கொடுத்துருப்போம் இல்லையா? இந்த 10 பாயிண்ட் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது லக்னத்துக்கு ராஜயோகாதிபதிகளோட இணைந்த ராகு கண்டிப்பாக நல்லது செய்யும். சுபகிரகம் இருந்தால் 100% நல்ல நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். இப்போ ரிஷப லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி கிரகம் வந்து சனி. அப்போ அவரோட சனி சேரும், ராகு சேரும்போது என்ன பலன் தரும் அப்படின்னா இங்கே கொஞ்சம் நியூட்ரலான பலனை தான் சேர்த்து தரும். ஏன்னா சனி ராகு இணையும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பாவ கிரகங்கள். ஆனால் 9ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும் வளர்க்கவே செய்வாங்க இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆனால் சனியின் அவர் எந்த வீட்டில் இறந்துருக்காங்களோ அந்த வீட்டினுடைய பலனை கெடுத்துருவாங்க.
இப்போ இந்த இணைவு 5ஆம் இடத்துல இருக்குன்னா நல்ல பெயர் புகழ் பாக்கியம் இருக்கும், நல்ல கர்மம் பண்ணியிருப்பாங்க, தொழில் ஸ்தானம் நல்ல விருத்தியாக இருக்கும். ஆனால் 5ஆம் இடங்கிறது குலதெய்வம், குழந்தைகள், இதை சார்ந்த ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியே ஆகும். அப்போது ராகு கேதுகளை பற்றி புரிந்து கொள்ள நமக்கு ஒரு தனி புரிதல் வேண்டும். சரிங்களா? பொதுவாக ராகு வந்து பார்த்தோன்னே எடுத்தோடனே ஒரு மிகப்பெரிய ஜோதிடர், ஒரு பேர் சொல்ல விரும்பல, போன வருஷம் ஒரு பெண்ணுக்கு ஜாதகம் பார்த்து சொல்றாரு. அந்த பெண்ணுக்கு அப்போ செவ்வாய் தசை நடக்குது, அடுத்து ராகு தசை வரப்போகுது. ராகுவும் செவ்வாயும் சேர்ந்து விருச்சிகத்தில் இருக்கு அந்த பெண்ணுக்கு. அந்த ஜோசியர் சொல்றாரு, என்னுடைய குருநாதர் தான் சொல்றாரு, அடுத்து ராகு தசை எப்படி இருக்குன்னு அந்த பொண்ணு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க சொல்றாரு, உனக்கு ராகு தசை நல்லா இருக்குமா, உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தருமா அப்படிங்கிறார். அவங்க லக்னத்தெல்லாம் மறந்துருங்க, சரிங்களா? நல்லா பார்த்துங்க. இப்போ நான் சொன்ன ஒரு விதியில ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் அதே வீட்டிலேயே பலமடையக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்ப விருச்சிகத்துல ராகு இருக்கிறாரு அப்படின்னா அந்த வீட்டினுடைய அதிபதி செவ்வாய் போய் மேசத்துல தான் இருக்கணும், அல்லது உச்சத்துல இருக்கணும், எங்கேயும் மகரத்துல. ஆனா அதே வீட்டுல வந்து வலுவடையும் போது அந்த பெண்ணுக்கு ராகுவோடைய தசை நல்ல பலன்களை தராது. ஆனா ஒரு மிகப்பெரிய ஜோசியர் சொல்றாரு தரும் அப்படின்ட்டு. சரிங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம், யார் சொல்வதை ராகு நிறைவேற்றுகிறார் என்பதை பார்ப்போம் அப்படின்னு நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, இறுதியாக ஒரு விஷயம். பொதுவா ராகு கேதுக்கள் நம்மளுடைய குழந்தைக்கு நல்லது பண்ணணும்னா, இப்போ இதை நான் சொல்றேன், இதை நீங்க நல்லா டெஸ்ட் பண்ணி பாருங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க நிறைய தான தர்மம் செஞ்சிருக்கணும், அதிகம் விட்டு கொடுத்துருக்கணும், நிலபலத்துலையும் சரி சொத்துலையும் சரி. அடுத்தவங்களுடைய பொண்ணுக்கும் பொருளுக்கும் எதுக்குமே ஆசைப்படாமல் இருக்கணும். அவங்க கொடுக்கறத வாங்கிட்டு கம்முன்னு இருந்தால் கூட பரவாயில்ல. இதெல்லாம் இந்த தப்புகளெல்லாம் செய்யக்கூடாது. இந்த தப்பை நம்ம மட்டும் செய்கிறோம் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. உங்கள் நிழலும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்குது. உங்கள் நிழல தான் ராகு உங்களை துரத்தி வந்து உங்களை வெளுத்து விட்டுரும். சரிங்களா? நீங்கள் நல்லபடியாக இருக்கணும், உங்களுடைய குழந்தைகள் நல்லபடியாக இருக்கணும்னா தயவு செய்து தவறான விஷயத்துல போகாதீங்க. சரிங்களா? தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். அந்த வாசகத்தின் படி நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அடுத்த தலைமுறையில் ராகு நிச்சயம் யோகம் கொடுக்கக்கூடிய நம்ம சொன்ன இந்த பாயிண்டுகளில் உங்களுடைய வாரிசுகளுக்கு இருக்கும்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு காலம் கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் தான் ஜிபே நம்பர். ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபாய் கட்டணமும், ஒரு திருமண பொருத்தம் பார்க்க 2500 ரூபாய் கட்டணமும் நம்ம வந்து வசூல் பண்ணிகிட்ருக்குறோம். ஓகேங்களா? அந்த அமைப்பில் உங்களுக்கு நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் 1010 ரூபா கட்டணம், ஃபாரின் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தால் 2500 ரூபா கட்டணம் அதில் செலுத்திட்டு நீங்கள் நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.
அந்த நாளில் காலையில் 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ளார போட்டிங்கன்னா அன்று இரவுக்குள்ளார மேக்சிமம் உங்களுக்கு பலன் சொல்லப்படும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.